சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவர். எப்படி கிறிஸ்தவரை வந்து இந்த அறநிலையத்துறை அமைச்சராக போட்டாங்கங்கிறது அந்த கட்சியில் தான். ஏன்னா அந்த கட்சி எல்லாமே இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய ஈயோம் கூட நிறைய கிறிஸ்தவர் அதிகாரிகள் தான் நியமிச்சிருக்காங்க. சேகர் பாபு ஏற்கனவே திருச்செந்தூரில் அங்கே வரிசையாக நின்று சாமி கும்பிட்றவங்கள ரொம்ப நேரமாக ஆகுதுன்னு ஏதோ சொல்லியிருக்காங்க. திருப்பதியில் போய் நிற்க மாட்டீங்களா, இங்கே எதுக்கு என்ன கேள்வி அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இங்கே வந்து என்ன அங்கே இருக்கக்கூடியவங்க பாரத மாதாக்கு ஜெயின்னு சொல்லியிருக்காங்க. பாரத மாதா நம்ம இந்த நாட்டை நம்ம ஒரு மாதாவா அம்மாவா வணங்குறோம், பாரத மாதான்னு சொல்லியிருக்காங்க. இவர் இவர் அது எதுக்கு இவருக்கு என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரியல, சோறு சாப்பிட்ற என்ன சாப்பிட்றீங்களான்னு கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ஏற்கனவே வாழ்க்கையிலே அவர் ஒரு ரவுடி மாதிரி தான் இருந்திருக்காருன்னு பரவலாக அங்கே சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதனால் அவர் அறநிலையத்துறையாக இருக்கக்கூடிய அமைச்சர் மூலம் அவர் வேற்று மதத்தை சேர்ந்தவர், அதுக்கு தகுதி இல்லாமல் அவர் உடனடியாக ராஜினாமா பண்ணணுங்கிறத நாம் தொடர்ந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு மீட்டிங்கில் அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயாங்கிறார். அவர் கிறிஸ்துவராக இருக்கனால தான் அது வருது. அவருடைய அவருக்கு அறியாமையே அது வருது. எங்கேயாவது போய் வந்து முருகர் கரகரை போடுவோன்னா போட மாட்டார். கும்பாபிஷேகம் நடக்கிறதுனுடைய உங்களுடைய கேள்வி, கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நிறைய தொழிலதிபர் கொடுக்குறாங்க. இப்போ திருச்செந்தூர்லையும் கூட அந்த ஒரு தொழிலதிபர் வந்து பெரிய நிதி கொடுத்துருக்கார். இது மாதிரி பல்வேறு கோயில்களுக்கு வந்து தொழிலதிபர்கள், ஆன்மீக பெரியவர்கள் செலவு பண்ணுறாங்க. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க அதில் கணக்கு எடுத்துட்டு அதில் வந்து என்ன சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத அங்கே நோக்க முடிய இவங்க ஒன்றும் மனப்பூர்வமாக அரசாங்கத்திலேருந்து அறநிலையத்துறையினுடைய பணத்தை செலவு பண்ணுறதுல அதை எப்படி கையாடல் பண்ணலாங்கிறது தான் அவங்க குறியாக இருக்காங்க. இன்றைக்கி சாதாரண ஒரு கிராம கோயில் ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ணணும், கோயில் ஏதாவது புனரமைப்பு பண்ணணும்னா அதிகாரிகள் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்குது. நாம் செலவு பண்ணுறதுக்கு அந்த அதிகாரிகள் பணம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலை தான் இன்றைக்கி அப்படி இருந்துட்டு இருக்குது. இப்போ கிறிஸ்துமஸ் விழா திமுக கொண்டாடுது, அறிவாலயத்தை கொண்டாடுது, பல்வேறு வகையில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க. கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்கிறாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. ரம்ஜானுக்கு வந்து கஞ்சிக்கு நோம்புக்கு அரிசி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு வகையில் அவங்க பண்ணுறாங்க. அதனால் போனால் போகுதுன்னு ஏதோ பொங்கல் த திராவிட பொங்கல்னு ஏதோ சொல்கிறாங்க. பொங்கல் வச்சுட்டு போனால் அது என்ன திராவிட பொங்கல் என்ன, என்ன சமத்துவ பொங்கல் என்ன, என்ன பொங்கல் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் போலி வேஷம் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் பொங்கலுக்கு அதை வந்து சொல்லுங்கள், எல்லாம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுங்கள். இது வந்து மதசார்பற்ற ஆடுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ மதசார்பற்ற எல்லா மதத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். கோர்ட்டு தீர்ப்பை வந்து சட்ட ரீதியாக அணுகியிருக்கிறோம். கோர்ட்டு வந்து சொல்லியிருக்குது. இப்போ நாளைக்கு ஒரு தீர்ப்பு வர இருக்கின்றது. ஏற்கனவே இன்னொரு வழக்கு அந்த ஆடு வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. இதையெல்லாம் வந்து இந்த அரசாங்கம், இந்த அறநிலைத்துறையும் க அந்த இதை தீர்ப்பை வந்து மதிக்கணும். ஆனால் இவங்க மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. அங்கே இருக்க மக்கள்லாம் இப்போ கொதிச்சிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, எனக்கு கிடைச்ச தகவல் வந்து அங்கே இருக்க மக்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லேருந்து நாங்கள் வந்து அதை தீபம் ஏற்ற வரைக்கும் நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொங்கல் முடிஞ்சையுமே அந்த மாதிரியான வர்றதுக்கான அந்த மக்கள் கிராம மக்களே பேசிகிட்டு இருக்காங்க. இது நான் கூட இந்து முன்னணி நிற்கலனா கூட அதுக்கு அந்த முருக பக்தர்கள் எல்லாம் போராடுறதுக்கு தயாராக இருக்காங்கிறது ஒரு தகவல். இல்லை, இந்த அரசாங்கம் நீதி நீதிமன்றத்தை மதிக்கவில்லை அப்படி தான் நமக்கு தெரியுது. அதான் திருப்பரங்குன்றத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் நிறைய நீதிபதிகள் திமுகவில் பொறுப்பில் இருந்தவங்களாம் நீதிபதியாக இருக்காங்க, அவங்களே விமர்சிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ இவங்க வந்து ஒரு சரியான நபராக இல்லை, ஒரு சாரார் நடக்கிறாங்கிறது நம்ம இதில் தெரியுது. அவங்களுக்கு தேவையான சரியான நீதிபதி, நியாயமாக சொல்லக்கூடிய நீதிபதியை கண்டிக்கணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தில் அந்த அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் இதோட அது கூட்டணி கட்சி, இந்த நக்சலைட் சிந்தனை, கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து அந்த தான் இருக்காங்க.